ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நச்சியா ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் இன்டர்நேஷனல் vastu அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் உங்களுக்கு அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாகவே சென்னையில் வந்து ஆண்டாள் vastu அகாடமியில் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி கிளாஸ் அதாவது டே வந்து த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சைட் சீயிங் போய் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. அதாவது ஏன்னா ஆண்டாள் vastu அகாடமி, இந்த இன்டர்நேஷ்னல் vastu அகாடமின்னு சொல்கிறீங்களா சார், இதெல்லாம் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் சொக்கு சார் வந்து பரியா இது கர்மாங்கிறாரு அப்படின்னா நான் அந்த டாபிக்குள்ளே போகல. ஒரு கொத்தனார் வீடு கட்டி தராரு, அவர் சம்பளம் வாங்குறாரு, அவர் கர்மா வருமா? வராது. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் குருவையே மிஞ்சக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் vastu பார்க்க போறீங்க, வாஸ்துனா நம்ம போய் காப்பர் கம்பி விற்கிறதோ இல்லை இல்லை கையில் வந்து மோதிரம் போட்டு தரதோ அந்த விஷயந்தான் அந்த கர்மாவை உருவாக்கும் உங்களுக்கு. ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு வீட்டில் பெண்ணாக இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரருக்கு சமைச்சு கொடுத்துறீங்க, சும்மா இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணுவீங்க, ஒரு டிராயிங் போட கற்றுக்க போறீங்க. ஒரு வீட்டு டிராயிங் யார் ஒருத்தர் போட கற்றுக்கிறீங்களோ அது ஒரு பெரிய மாற்றம், உங்களுக்கு வருமானம். நிச்சயமாக ஒரு டிராயிங் போடுறீங்க, சென்னையிலனா ஃபீஸ் இருபதாயிரரூவா, என்கிட்ட கேட்டிங்கன்னா சென்னைனா ஃபீஸ் இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா, உங்கள் லோக்கல்லனா பத்தாயிரரூவா வாங்கிக்கலாம். ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு நீங்கள் டிராயிங் போட தரீங்க, இன்ஜினியர் வந்து அவர் வீடு கட்ட போறாரு, அந்த வீடை வந்து எப்படி அமைக்கணும், எப்படி சதுர செவ்வகமாக அமைக்கணுங்கிற விஷயத்த ஆண்டாள் vastu அகாடமியில் சொல்லித்தர போகிறோம். அதை நீங்கள் வச்சு டிராயிங் போட போறீங்க. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம். முக்கியமாக சிவில் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே வரணும் இதில். ஏன் நான் சொல்கிறேன்னா கட்டடங்கள் கட்டித்தரவங்க அவங்க தான். அதே மாதிரி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அவங்களாம் வந்து கற்றுக்கலாம். அதே மாதிரி அந்த டபுள் டிகிரி படித்தவங்க, எம்இ படித்தவங்க, இன்ஜினியராக படிக்கிறவங்க நிச்சயமாக வரலாம். சார் இந்த படித்தவங்களாம் வரணும்னு சொல்றீங்க சார், நான் படிக்கவே இல்லையே சார் அப்படின்னா நிச்சயமாக படிக்காத மேஸ்திரி தான் வரணும் முதல்ல. அவர் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரை விட நூறு வீடு கட்டுவார். அவர் கைக்கு ராசிக்காரன்னு சொல்லி அந்தந்த ஊரில் அங்கங்கே கட்டுவாங்க. அந்த மேஸ்திரிலாம் வந்து கற்றுக்கணும். ஒரு டாய்லெட் எப்படி அமைக்கணும், ஒரு கிச்சன் எப்படி அமைக்கணும், கிச்சன் மேடை எப்படி போடணும், அப்போ வீ வீட்டுக்கு வெளியில் சதுர செவ்வகம் காம்பவுண்ட் எப்படி அமைக்கணும், வீட்டுக்குள்ளே சதுர செவ்வகம் எப்படி போடணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லித் தருவோம். இந்த நாலு கிளாஸில் இந்த கிளாஸ் தான் பெஸ்ட் கிளாஸாக நினைப்பேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் கடகடன்னு ஓடி போச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு பன்னெண்டு நேற்று நான் தூங்க மணி ரெண்டரை ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. எனக்கு ஒரு டவுட்டை கிளப்பி விட்டு போட்டான் யாரு மனோகர். சரின்னு அந்த விஷயம் வேலை பார்த்தேன். அது மணி மூணு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேல நான் தூங்கவே இல்லை, மைண்டில் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு அந்த விஷயம். ஆனால் நேற்று கிளாஸில் வந்து ப்ரொஜெக்டர் போட்டு செம்மையாக கிளாஸ் எடுத்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் நம்ம பழைய வீடியோ, நான் வந்து நான் சுப்பிரமணி எல்லாம் போய் அந்த வீடியோ எடுத்தோம். எப்போன்னா ஒரு டயத்தில் ஒரு குறைந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வருஷம் இருக்கும், இப்போ பன்னெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடை போய் எடுத்த வீடை நேற்று அழகாக சூப்பராக, இது எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆக்சுவலாகவே இது பார்த்தாவே தெரிஞ்சு போய் இந்த கிளாஸில் நேற்று போட்டு காமிச்சாப்புல மனோ ரொம்ப சூப்பரான விஷயத்த பண்ணாப்புல, ரொம்ப நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த மூணு கிளாஸில் செய்யலை இந்த விஷயத்த. நேற்று பாருங்க, இந்த நாலாவது கிளாஸ் ஆளுக்கு செம்ம யோகம். அதே மாதிரி டிராயிங்கும் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் எப்படி போடணும் டிராயிங்கு, சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளே ஏன் வடமேற்கில் டாய்லெட் போடக்கூடாது, ஏன் வந்து தென்கிழக்கில் வந்து கிச்சன் மேடை அமைக்கக்கூடாது, ஏன் வெளியில் படி போடல தூண் போட்டு போடக்கூடாதுங்கிற அற்புதமான விஷயங்களை உறக்க சொன்னோம் எங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நேற்று கிளாஸில். சூப்பராக இருந்துச்சு அந்த கிளாஸ், அட்டகாசமான கிளாஸு. ஏன்னா நீங்கள் இப்போ இந்த மூணு கிளாஸில் வந்தவங்க கூட நிச்சயமாக நீங்கள் வரலாம். அடுத்த கிளாஸுக்கு வரீங்கன்னா வாங்க, முன்கூட்டியே சொல்லிடுங்க. வந்தால் தயவுசெய்து யாருமே பேசக்கூடாது. உங்களுக்கு விவரம் தெரிஞ்சிச்சுன்னா யாருமே பேசக்கூடாது. விவரம் தெரியாமல் இருப்பாங்க. நீங்கள் டக்குன்னு ஆன்சரை சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு சரி அப்படிங்கிற எண்ணத்தில் போயிடுவாங்க. அவங்களும் பணம் கொடுத்தானே வந்திருக்காங்க. நமக்கு தெரிஞ்சால் நம்ம எல்லாமே, நானே சொல்கிறேனே, தினமும் வாஸ்து புது புது விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு. நேற்று எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குது, முந்தா நேற்று ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குது. நான் போய் பார்த்த வீடு இன்னைய வரைக்கும் நான் போன வீடு மாதிரியே கிடையாது. ஒவ்வொரு நாளும் நான் வாஸ்து போய் பார்க்க போகும்பொழுது தினமும் வாஸ்து பார்க்க போறேன். அப்போ புது புது விஷயங்களை வாஸ்து கற்று எனக்கே கொடுக்குதுயா. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுங்கிற மாதிரி நம்மள்ட்டே இருக்கு விஷயம். நம்மளே தெரிஞ்சுக்க வேண்டிய நிறையா இருக்கு. நிச்சயமா நீங்க வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் படிச்சிருக்கேன் படிக்கலைங்கிற விஷயம் இல்லாமல் எல்லாருமே ஒரு பணத்தை நோக்கி போகணும், ஒரு கான்டாக்டை நோக்கி வரணும். ஒரு வீடு நீங்கள் டிராயிங் போட்டுக்கிட்டீங்கன்னா ஒத்தது ஒத்ததை இருக்கு. அதே மாதிரி டிராயிங்கு ஒரு பத்து வீடு கிடைக்கும். அந்த பத்து வீடு நூறு வீடு ஐம்பது வீடாக மாறும். அது நூறாக மாறுங்கிறது உண்மையான விஷயத்தை நான் சொல்கிறேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. இதில் வந்து பரிகாரம்லாம் எதுவும் கிடையாது. நான் உண்மையாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் பண்ணணும்னா நூறு சதவீதம் ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸுக்கு வாங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் நிறைய இருக்குது உலகத்தில். சார் சும்மா கதையை போடாதீங்க சார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆண்டாள் வாஸ்து அகாடமி, ஆண்டாள் வாஸ்துன்னு ஒரு பிராண்டை உருவாக்குனார் சொக்கு. அந்த அந்த விஷயத்தையே நாங்களே மாற்றிட்டோம். இன்னைக்கு ஆண்டாள் வாஸ்து அகாடமியில், இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் உண்மையாக மாற்றிட்டோம். நிறைய விஷயம் உலகத்தில் இருக்குது. நாங்களே புது புது விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. அப்போ நீங்கள் வடமேற்கில் டாய்லெட் போட்டிங்கன்னா மாற்றிங்க. வீடு கட்டுறேன், அண்ணனுக்கு கட்டுறேன், தம்பி கட்டுறேன் அப்படின்னா நீங்களே வாங்க கிளாஸுக்கு வந்து கற்றுங்க, பயன்பெறுங்க. மேஸ்திரிலாம் வரணும், நிச்சயமாக பயன்படக்கூடிய விஷயம் நடக்கும். நிச்சயமாக நாங்கள் நல்லது பண்ண போகிறோம். நாங்கள் ஒரு ஆயிரம் பேர்த்த உருவாக்குறோம். அந்த ஆயிரம் பத்தாயிரம் ஆகும், அந்த பத்தாயிரம் லட்சம் ஆகும், அந்த லட்சம் கோடி ஆகும். அப்போ வீட்டுக்குள்ளே யாருமே கார் நிப்பாட்டுறதுக்கு எங்கேயுமே கட் பண்ண மாட்டாங்க, சதுர சிவமாக போடுவாங்க. அந்த ஒத்த கான்செப்ட் தான். பரிகாரங்கள் பின்னாடி போக மாட்டாங்க. அந்த பரிகாரங்களை ஒழிச்சு கட்ட தான் இந்த Andal Vastu academy, international Vastu academy உருவாக்கியிருக்கோம். பயன்பெறுங்க. உலகத்தில் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம நினச்சிக்கிறோம் பால் வந்து எல்லாமே தயிராகும். நிறைய விஷயங்களை இப்போ நான் சொல்ல போகிறேன். உலகத்தில் நமக்கு தெரிய, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா வச்சுங்க, பால் வந்து ஒரு பால் ஒரு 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 இடத்து பாலை ஊத்துனீங்கன்னா தயிரா போகாது. அது எதுன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அது மாதிரி பால் இருக்கா சார்? பாலை காய்ச்சினீங்கன்னா என்ன ஆகும்? உரம் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? தயிராகும். ஆனால் ஒரே ஒரு இடத்தோட பால் மட்டும் தயிராகாது. இது தெரியுமா? இதை தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்ல போடுங்க, எந்த இதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அடுத்தது நம்ம நினச்சிக்கிட்டோம் ஒட்டகம் வந்து தண்ணி வந்து பயங்கரமாக குடிக்கும், அதாவது ஒட்டகம் தான் நிறைய தண்ணியை குடிக்கும். ஒரு ஒட்டகம் எவ்வளோ தண்ணி குடிக்கும் தெரியுங்களா? தொண்ணூறு லிட்டர் தண்ணி எடுக்கும், அசால்ட்டாக எடுக்கும் தெரியுங்களா? தொண்ணூறு லிட்டர் தண்ணி எடுக்கும். அந்த ஒட்டகம் தண்ணி எடுத்து வாழ்றதை காட்டியும் வேறொரு விஷயம், வேறொரு உயிரினம் வாழுது. அது எந்த என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதே மாதிரி நான் சொல்றேன், இடது கை பழக்கம் உடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா நான் சொல்றேன், இடது கை பழக்கமும் மூணாவது விஷயம், அந்த இடது கை பழக்கமும் பின்பக்கமா போற பழக்கமும் யாருக்கு இருக்கு? இதை சொல்லுங்க பார்ப்போம். நான் சொல்ற உலகத்துல கத்துக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்கு, நம்ம ஒண்ணுமே கத்துக்கல. இப்ப நான் சொல்ற விஷயத்தை நீங்க சொல்லுங்க பார்ப்போம், கமெண்ட்ல போடுங்க. நான் அதுக்கு ஆன்சர் சொல்ல போறதுல நாளைக்கு தான் ஆன்சர் நிச்சயமா. ஒரு மோட்டார் வந்து நம்ம அதாவது மோட்டார் வாகனத்துல ஓட்டுறோம், அந்த ஓட்டுறோம். அப்ப எரிபொருள் எவ்வளோ எடுக்குது? நூறு சதவீதம் எரிபொருள் எடுக்குதா இல்லை என்ன எடுக்குது? இப்போ இது நாலாவது விஷயம். நான் உங்களுக்கு நாளைக்கு தான் ஆன்சரு, இன்னைக்கு வந்து வெறும் கேள்வி தான். யார் சொல்றீங்க நம்ம பார்ப்போம். நீங்கள் நான் சொல்கிறேன்ல, ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் இன்னைக்கு நான் ஏன் உங்கள்கிட்ட இது மாதிரி விஷயங்களை சொல்றேன்னா, நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு நாட்டில் கரு உருவாகிறதுலேருந்து கணக்கு பண்ணுறாங்க பிறந்த தினத்தை. நம்ம வந்து குழந்தை பிறந்தோடனே தான் என்ன பண்ணுறோம், குழந்தைய பிறந்த நாள்னு கொண்டாடுறோம். கரு எப்போ உருவாகுதோ அப்பயே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைகளை வந்து அந்த கரு உருவான நாள் தான் குழந்தைகளோட பிறந்த ஒரு நாடே அது மாதிரி தான் செய்கிறாங்க. எப்பயுமே நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நமக்கு தான் மூளை பெருசு, மீதி நாள் என்ன. ரெண்டு மூளை உள்ள உயிரினம் எது, அதை சொல்லுங்க பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். உலகத்துல நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். அதாவது இரண்டு மூளை இருக்கா சார் யாருக்காவது அப்படின்னு கேட்டா இருக்கு நிச்சயமா. இப்ப நம்ம நினைச்சுக்கிறோம், அப்ப சூரியன் வந்து நம்ம வந்து இன்னைக்கு நவரத்னத்தை நவகிரகத்தை போய் சனீஸ்வரனை போய் பார்க்கறதும், ராகு காலத்துல போய் ராகு காலத்துல கோயிலில் போய் போறதும் அப்படின்னா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பூமிக்கு பழைய, அதாவது நான் சொல்றேன், சூரியனோட வயது என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு மிகப்பெரிய கணக்கு எடுத்திருக்காங்க. அப்ப சூரியனோட வயது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாரு கடவுள் நமக்கு? சூரியன் தான் கடவுள், நியாயம் வச்சுக்க. அப்ப எப்படின்னா அந்த பழைய பாறைகள்ல காணப்பட்ட விஷயத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க, சூரியனோட வயது என்னவா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை சொல்லுங்க பார்ப்போம். அப்ப சுபப்பிரகாசம், சுபப்பிரசவம் நம்ம சொல்றோம். சிசேரியன்னு பேர் எப்படி வந்துச்சு? நம்ம சுபப்பிரசவம் இல்லாம நம்ம சிசேரியன் எப்படி பேர் வந்துச்சு? இது எதனால இந்த பேர் வந்துச்சு? நீங்க இதுக்கெல்லாம் கேள்விக்கு பதில் சொல்லணும் நீங்க. அப்புறம் பிறந்த, நான் சொல்றேன், பிறந்த பிறந்து பிறந்த ஒரு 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 உயிரினமோ இல்லை யாரோ ஒரு வச்சுங்க பிறக்கிறாங்க. அதாவது ஆறு முதல் எட்டு வாரம் வரைக்கும் தண்ணியே கண்ணில் வராது. அவங்க அழுகுறாங்கன்னா கண்ணில் தண்ணியே வராது. நல்ல விஷயம் கேட்டுங்க, தெரிஞ்சுங்க நீங்க. இதுக்கு ஆன்சர் நாளைக்கு தான் ரிசல்ட்டு. அப்ப ஒரு சின்ன குழந்தை இருக்கா, ஒரு நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு சின்ன குழந்தை இருக்கா அப்படின்னா அந்த குழந்தை நான்கு வயது வரைக்கும் ஒரு நாளைக்கு என்னென்ன விஷயத்த கேள்வி கேட்பா, எவ்வளோ கேள்வி கேட்பாங்கிற விஷயம்தான் நிச்சயம். ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்கிற எஃபெக்ட் கூட நம்மள்கிட்ட கிடையாது. நான்கு வயது வரைக்கும் ஒரு சின்ன குழந்தை இருக்கா, நான்கு வயதுல இருக்கிற குழந்தை இருக்கான்னா ஒரு நாளைக்கு அவ எத்தனை கேள்வி கேட்பா அப்படிங்கிற விஷயம். அப்புறம் ஒரே ஒரு மரம், சூப்பரான மரம், நான் சொல்றேன் நாலாயிரத்தி நூத்தி இருபது வருஷம் வரைக்கும் இருக்கு, வா இன்னும் இருக்கு, பழமையான மரம் இருக்கு. அந்த மரத்தோட பேர் என்ன? நான் உண்மையா சொல்றேன், அது எந்த நாட்டில் இருக்கு? அப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் நம்ம தான் பெரிய இதுன்னு, நம்ம காட்டில் வாழ்றது, நம்ம காட்டின் ராஜா யாரா அது? சிங்கம். அப்ப சிங்கம் வந்து காட்டுக்கே ராஜா. ஆனா அது எத்தனை ஆண்டு உயிர் வாழுது? இது நல்ல கேள்வி. நீங்க இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். அதாவது ஒரு உயிரினத்துக்கு இதயம் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். அது எந்த உயிரினம்னு சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய காதையே, தன்னோட காதை என்ன பண்ணுனா, தன்னுடைய காதை நாக்கால் தொடும் ஒரே விலங்கு எது? தன்னுடைய காதை நாக்கால் தொடும் ஒரே விலங்கு எது? சரிங்க சார், சூப்பரா சொல்லுங்க. நாளைக்கு தான் இதுக்கெல்லாம் ஆன்சர். ஒரு மரம் மட்டும் இலையே உதிராது சார். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க நான் இப்ப சொல்லுவேன், ஆண்டாள் வாசுல ஒன்று சொன்னீங்க சார், இப்போ ஆண்டாள் வாசு அகாடமியில் ஒன்று சொன்னீங்கன்னா அதை தான் நம்ம கத்துக்கிறோம். நம்ம சொக்கோட வந்து நான் இருபது வருஷம் ஜேர்னி பண்றேன். சொக்கோட உண்மையாலும் பழைய நண்பர் யாரான்னா நான் ஒருத்தன் தான். நான் உண்மையை சொல்லுவேன். சொக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கிலோமீட்டர் ஜேர்னி பண்ணியிருக்காருன்னா நான் அவரோட ஒரு பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் ஜேர்னி பண்ணியிருப்பேன். ஆனால் வாயை திறக்க மாட்டேன். அவர் கார் ஓட்டுவார், நான் முன்னாடி உட்காந்துக்குவேன். எந்த இடத்துல எதுவும் பேச மாட்டேன். நிறைய கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ தான் நான் டெலிவரி பண்ணுறேன். உண்மையிலே அவர் ஆசைப்படுறாரு, நான் சொல்கிறேன். அப்போ இலை உதிராத நிச்சயமாக மரம் எதுன்னு நீங்கள் நிச்சயமாக சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் கருப்பு நிறத்தில் முட்டை போடுங்க. கருப்பு நிறத்தில் முட்டை போடுறது எது? ஒரு ஒரே ஒரு உயிரினம் என்ன பண்ணுனா கூவவே கூவாது. அது எந்த நேரத்தில் கூவாது? இது உடைய ஆன்சரே நான் சொல்றேன். குளிர்காலத்தில் கூவவே கூவாது. சரிங்க சார். எடிசன், நம்ம வந்து மிகப்பெரிய எடிசன் நம்ம சொல்றோம். அதாவது என்னன்னா கண்டுபிடிப்பின் தந்தை அவர் தான். நான் ஓப்பனா சொல்றேன். அவரு எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்காரு. என்னுடைய கேள்வியை புரிஞ்சுக்க. அவர் எவ்வளோ பண்ணியிருக்காருன்னா ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு. யாரு? நம்ம எடிசன். அவரு ஸ்கூலுக்கு எவ்வளவு நாள் போனாரு? அவர் எம்இ படிச்சாரா, பிஇ படிச்சாரா, இல்லை டாக்டரேட் பண்ணாரா அப்படிங்கிறத கேள்வி. அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. சரிங்க சார். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஓவியத்தை லெப்டில் வரைவாரு, ரைட்ல கையெழுத்து போடுவார். ஞாபகம் வச்சுங்க. ஒரு ஒரு மனிதர், அவருடைய பேர் என்ன? லெப்ட்லையும் செய்வாங்க, ரைட்லையும் செய்வாங்க. அது உகழ் உலக புகழ்பெற்ற, அதாவது இடது கையில் வரைவார், வலது கையில் என்ன பண்ணுவார்? கையெழுத்து போடுவார். ரெண்டுமே ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய திறன் வாய்ந்த அந்த ஓவியம் வந்து இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கக்கூடிய விஷயம் இருக்கு. ஒரு உயிரினம் இறந்துருச்சு அப்படின்னா ஒன்பது நாள் வரை உயிர் வாழும். அது எது உயிரினம்? எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? என் நண்பன் நேற்று சொல்றான், ஏன்டா நீ என்னமோ பெரிய டப்பா டக்கர் மாதிரிங்கிற, என்னடா படிச்சிருக்க அப்படின்னா, நான் ஒன்றும் படிக்கலடா மாப்பிள்ள அப்படின்னா. அவன் இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு உயிரினா தலையை திருப்பாம பின்னாடி இருக்கிறத பார்க்குமா? எதுன்னு சொல்லுங்க பாப்போம். உண்மையா சொல்றேன். யானையோட, நான் உண்மையா சொல்றேன், யானைக்கு நீங்க சொல்றேன், யானையோட உயரம் கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? இதுதான் உண்மையான விஷயம். எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, யானையின் கால் தடத்தை அளந்து பார்த்தா அதை எத்தனை பெருக்குனா உயரம் கிடைக்கும். அதுதான் விஷயம். செம்ம மேட்ரு. அப்ப நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம தான் பெரிய ஆளு, நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு பெரிய டப்பா டக்கர் மாதிரி நான் என்னைய தூக்கி அடிச்சிட்டான் என் மாப்பிள்ள, அப்படியே பின்னிட்டான். நான் சொல்ற விஷயங்கள் நம்ம ஏன் நான் இது மாதிரி சொல்றேன் அப்படின்னா, நான் நம்ம ஏதாவது எல்லாமே நமக்கு தான் தெரியும், நம்ம தான் பெரிய ஆளு நம்ம அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு உயிர்னா பின்னாடி நம்ம வர்றதை பார்க்குமா எப்படின்னு தெரிஞ்சுங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்புறம் நம்ம நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், ஒரு உயிரினத்துக்கு முதல்ல வந்து இதயம் உருவாகும். முதல்ல இதாகிறது இதயம்தான். அது எது, எந்த உயிரினம் ஞாபகம் வச்சுங்க. ஒரு உயிரினத்துக்கு முதல்ல உருவாகக்கூடியது இதயம். முதல்ல இறப்புன்னு சொன்னாலும் நிற்கிறது இதயம். அப்ப என்ன விஷயம்? இதுதான் உண்மை. நிச்சயமா யாருக்கு அது, பறவைக்கா இல்லை விலங்குக்கா அப்படிங்கிற விஷயம் தான் நீங்க சொல்லணும். அதாவது இன்னைக்கு அமெரிக்கா வந்து உலகமே அமெரிக்காவை திரும்பி பார்த்துட்டு இருக்கு.
அமெரிக்கா டாலரில் தான் இன்னைக்கு உலகமே இயங்கிட்டு இருக்கு. அதில் நூற்றி அறுபத்தி நாலு சீக்ரெட் இருக்கு. நீங்கள் டாலரை வச்சு கண்டுபிடிங்க. ஒவ்வொரு மனிதனும் நான் சொல்கிறேன், பரிகாரமே இல்லை. நீங்கள் போய் அமெரிக்கா இதில் போய் டாலர் வாங்கிக்கிங்க, உங்கள் பர்ஸில் வச்சுங்க. ரெட் கலர் பர்ஸ் வச்சுங்க, லெதர் நான் லெதர் பர்ஸ் வச்சுங்க. சிகப்பு தான் பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு உலகத்தை கொடி கட்டி பறக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய வய விஷயத்தில் அந்த அமெரிக்காவில் எத்தனை பேர் இருந்தாங்க முதல்ல? ஒன்றா இப்போ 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 என்ன வருஷம், ரெண்டாயிரம்னு வச்சுங்க. ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். அட்டகாசமான விஷயத்த என் மாப்பிள்ளை சொல்லியிருக்காங்க, ரொம்ப சூப்பர். அப்புறம் ஒரு ஆண்டு வந்து ஆணா இருக்கும், ஒரு ஆண்டு வந்து பெண்ணா இருக்கும். அந்த உயிரினம் எது? என்னடா என் மாப்பிள்ளை கேள்வி, அட்டகாசமான கேள்வி கேட்டுங்க. அப்புறம் ஒரு ஒரே ஒரு இது மட்டும் முப்பத்தி ரெண்டு ஆஸ்கார் விருது பெற்றிருக்கு. அது என்ன? முப்பத்தி ரெண்டு ஆஸ்கார் விருது பெற்றிருக்கு, எப்படியா கண்டுபிடிங்க. ஒரு தலைமுறை அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது எத்தனை ஆண்டு? அப்புறம் நான் சொல்லக்கூடிய விஷயத்துல தத்துவம் பேசுவாரு, ஆன்மீகவாதியா இருந்தாரு, மிகப்பெரிய லெவல்ல மக்கள் போற்றக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுத்தாரு. அவர் யாருன்னு நாங்க சொல்லுங்க. எப்பயுமே நான் சொல்ல விஷயத்துல சின்ன சின்ன விஷயம். இப்ப வருவோம், நம்ம விமான விபத்து நடந்துச்சு, கருப்பு பெட்டி கருப்பு பெட்டிங்கிறான். அந்த கருப்பு பெட்டி என்ன கலர்ல இருக்கும்? அட்டகாசமான கேள்வி. நானே என்ன மாப்பிள்ளை என்னடா அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று சொல்றான், நின்றுகிட்டே தூங்குறது ரெண்டு இருக்குடா மாப்பிள்ள, நீ வந்து உட்கார்ந்துட்டு தூங்குற, நின்றுகிட்டே தூங்குறது ரெண்டு இருக்குடா, கண்டுபிடுறா மாப்பிள்ள அப்படிங்கிறான். நான் உண்மையா சொல்றேன், ஒரே ஒரு உயிரினா ஒன்றரை நிமிடம் தான் தூங்கும். அப்படியே ஒன்றரை நிமிடத்துல தான் தூங்கும். அது எந்த உயிரினம்னு சொல்லுங்க. ஒரு உயிரினா கண்ணை விழிச்சுக்கிட்டே தூங்கும். அப்புறம் அதே மாதிரி சொல்றான், ஒரு மனிதன் வாழணும், ஒரு உயிரினம் வாழணும், தூங்கணும், தூங்காத உயிரினம் எதிரா அப்படிங்கிறான். என்னடா அது, இவன் இவ்வளோ அளவுக்கு பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு நானே நினைக்கிறது உண்டு. நம்ம இறந்துடுறோம், இல்லை பிறக்கிறோம், இறந்துடுறோம். இறந்ததுக்கு அப்புறம் நம்ம பிறக்கிறோம், இறக்குறோம். ஆனால் நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட உயிரோட இருக்கக்கூடியது எது அப்படின்னு நீங்க நிச்சயமா சொல்லுங்க பார்ப்போம். நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் உயிரோட இருக்கக்கூடியது எது அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும் நிச்சயமா. நாளைக்கு எல்லாமே உங்களுக்கு ஆன்சரு நிச்சயமா. தப்பா நினைச்சுக்காங்க, ஏன்னா நம்ம நினைச்சுக்கிறோம் கற்றது கைமண் அளவு, கல்லாது உலக அளவு, எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்றோம். இதுக்கெல்லாம் நாளைக்கு நீங்க கமெண்ட்ல போடுங்க பார்ப்போம், என்னதான் சொல்றோம் நாளைக்கு பதிலை தெரிஞ்சுக்கோ. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் வெயிட் பண்ணுங்களேன், கற்றுக்கொள்ளலாம் வாங்குங்கிற மாதிரி விஷயம் தான். நானே வந்து ஆண்டாள் வாசலில் இருந்தேன். இன்னைக்கு தமிழ்நாடு எனக்கு பெரிய பிரச்சனை, வடமேற்கில் டாய்லெட் போட்டால் என்னை தூக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்போ சொக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, என் பொண்டாட்டியை தொட்டா என்ன நடக்குங்கிற மாதிரி கதை தான் உங்கள் கதை.
அப்போ நான் வந்து எந்த உயரத்துக்கு வேணாலும் போவேன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே ஆஃப் பண்ணாங்க. இந்த பரிகாரம் சொல்கிற ஆளு வேணா, என்னடா அவன் வடமேற்குலையும் டாய்லெட் போடக்கூடாதுங்கிறான், வடமேற்கில் டாய்லெட் போட்டால் தப்புங்கிறான் அப்படின்னு சொன்னார். அப்போ இதுதான் உண்மை. நம்மளும் கற்றுக்குறோம், ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்குறோம். நிச்சயமாக நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸுக்கு வாங்க, ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இந்த நாலாவது கிளாஸ் ரொம்ப சூப்பரான கிளாஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டாவது வாரம், அதாவது மூணு நாள் தான் இனிமேல் கிளாஸ் நடக்க போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் போகலான்னு இருக்கோம். நாலாவது வாரம் வந்து செவ்வாய் போ இங்கே சென்னையில் போகலான்னு இருக்கோம். ரெண்டு டீம்கிட்ட பேசணும். சொக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்து ஃப மணி ஒர்க் ஷாப் வந்து ஃபஸ்ட்டு வாக் வீக்கான்னு கேட்டுட்டு தான் நான் சொல்லணும்னு இருக்கேன். நிச்சயமாக நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டராக இருக்க நான் மிகப்பெரிய அளவில் பெருமைப்படுறேன். என் நண்பர்கள்லாம், நீ ஒரு ஃபவுண்டரு, நீ தயவுசெய்து கம்முன்னு உட்கார், ஆஃபீஸ் ரூமில் செவனேன்னு உட்காரு, நம்ம ஆளுங்க பாட்டு பார்ப்பாங்க, நீ அமைதியாக இருந்தாரு. நம்ம எப்படி அமைதியாக இருப்பேனாலும் உட்காரவே முடியல. ஆனாலும் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த கிளாஸ் ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் உங்களை ஒன்று ரெண்டு மூணு கிளாஸ்லாம் வந்து நான் இதெல்லாம் கற்றுக்கல சார் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக வரலாம். எங்கள் கால் பண்ணுங்கள், என் டாக்டர் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்க, ஃப்ரீ தான், உங்களுக்கு பணம்லாம் கிடையாது. யார் ஏற்கனவே நாலு இப்போ நாலு கிளாஸும் வச்சுக்கலாம், உங்களுக்கு ஃப்ரீ தான். உங்களுக்கு என்ன ஒரே ஒரு பைசா அப்படின்னா நீங்கள் தங்குற வந்து தங்குற ரூமுக்கு மட்டும்தான் பைசா. சாப்பாடு கூடி நாங்கள் ஃப்ரீயாக போட்டுருவோம், ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த உணவு வந்து த தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆயிரம் இடத்துல நடக்க போகுது. நிச்சயமாக உண்மையை சொல்கிறேன், இந்த இடத்துல தான் சொக்கு வந்து முத முதல்ல உணவு போட்ட இடம். ஆக்சுவலாகவே இப்போ நான் உட்காந்து பேசுகிற இடத்துல தான் முத முதல்ல சொக்கு உணவு போட்டதுக்கு அப்புறம் தான் அவர் ஒரு பெரிய மாற்றம், வளர்ச்சி, அசுர வளர்ச்சி. நான் உண்மையாக சொல்கிறேன், உறக்க சொல்கிறேன். நீங்கள் நாலு கிளாஸ் வந்தவங்க கூட திருப்பி கிளாஸ் வேணால் வரலாம். இப்போ ஆகஸ்ட் மாதம் வந்து ரெண்டாவது சனி வெள்ளி சனி ஞாயிறு, நாலாவது வெள்ளி சனி ஞாயிறு சென்னையில் நடக்க போது நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. இது ஒரு அடிஷ்னல் இன்கம். நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். நான் வீடு கட்டுறேன், நான் வந்து நல்ல விஷயத்தை கட்டுறேன்னா நான் இப்போ சொன்னது தான், கற்றுக்கக்கூடிய விஷயத்தை கற்றுக்குங்க, நிச்சயமாக கற்றுக்கணும். நம்ம பரிகாரங்கள் பின்னாடி போகக்கூடாது. கையில் கூட கயிறு கட்டாதீங்க தயவுசெய்து. நவரத்ன கல் போடுறேன், நான் வந்து இந்த இந்த மாலை போட்டுக்கிறேன், கருங்காலி மாலை போட்டுக்கிறேன்னா கருங்காலி மா ம மரத்தை வெட்டி விற்கிறான் பாருங்க, அவனுக்கு செம்ம காசு. ஒருத்தன் போட்டு கிளப்பி விட்டான், கருங்காலியை போட்டுக்கிட்டா பெரிய இது ஒன்று. அப்போ இறைவன் வந்து பொய்யாயிடுறான். அப்போ கருங்காலி மாலை போட்டால் பணம் வருமா? ஒரு மண்ணாங்கட்டியும் வராது, ஞாபகம் வச்சுங்க. நவரத்ன கல் போட்டால் வருமா சார்? நீங்கள் ஏதாவது போட்டீங்களா சார்? உண்மையாக நான் ஒன்றும் கழுத்தில் செயின் கூட இல்லை, ஆனால் செயினாக போடணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு காலத்தில் வந்து அஞ்சு செயின் போட்டிருப்பேன், பிராஸ்லெட் போட்டிருப்பேன். என்னுடைய நண்பர் வந்து ஒரு பெரிய ஜுவல்லரி ஓனர். அப்போ நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, அப்பயே முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பையனுக்கு பிராஸ்லெட் வாங்க போனார் பாம்பேல. அப்போ நானும் படிக்கிறப்ப நானும் அவனுக்கு ஃப்ரெண்டு. அப்பயே எனக்கு பிராஸ்லெட்டில் அஞ்சு பவுனில் வாங்கிட்டு வந்தார். செம்ம பிராஸ்லெட்டு வச்சுருக்கேன், எதுவும் போடுறதில்ல. இதுதான் உண்மை. நிச்சயமாக வாட்ச் கட்டுறதுல இது கட்டுறதுல. ஏன் நான் சொன்னேன்னா முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி பிராஸ்லெட் வாங்கிட்டேன், ஆனால் நான் இப்போ போட்டுக்கிறதுல, ஏ சும்மா தான் கிடக்கு. ஏன் நான் விட்டது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, பரிகாரங்கள் பின்னாடி நான் தெரிஞ்சு போறேன். நவரத்ன கல் போட்டால் வேலை செய்யும், எங்கள் வீட்டில் பூசணிக்காய் மாட்டினா சரியாகும், தேங்காய் மாட்டினா சரியாகும். இந்த ஸ்ரீ சக்கரத்தை வீட்டுக்குள்ளே வரைஞ்சி ஒரு பெங்களூரில் ஒரு வீட்டில் பெரிய ஸ்ரீ சக்கரத்தை பெட்ரூமில் வரைஞ்சி வச்சிருக்காங்க. வீடு முழுக்க காப்பர் கம்பி. இதெல்லாம் உடைக்கிறது தான் Andal Vastu academy, international Vastu academy உருவாக்கிட்டோம். நிச்சயமாக மக்கள் பயன்பெறுங்க. வீடு கட்டுறவங்க எல்லாருமே வந்து கற்றுக்கக்கூடிய விஷயம். பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளே இல்லாமல் நூறு சதவீதம் உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு. இங்கே வந்தீங்கன்னா எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம், வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் வந்து தரமான மனச்சம் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி சாரி எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு என் பொண்ணு நம்பரு. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸுக்கு வரணும் சார், நான் வேர்ல்டில் இருக்கேன், இன்டர்நேஷ்னலில் எங்கேயா கிளாஸ் கற்றுக்கணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. நாங்கள் வந்து ஒன்பதாம் மாதம் வந்து உஜ்ஜயினி போக போகிறோம். மத்திய பிரதேசில் ரெண்டு ஜோதிலிங்கம், மகாராஷ்டிராவில் அஞ்சு ஜோதிலிங்கம் இருக்குது, மொத்தம் ஏழு ஜோதிலிங்கம் இருக்குது. அது வந்து நம்ம ஃப்ளைட்டில் போயிட்டு வர போகிறோம். ரொம்ப சூப்பர். நான் சிவனடியாருங்க, டெய்லியும் ஒரே சிவன் கோயில் போகாமல் இந்த ஜோதிலிங்கத்தை பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி வேணும் அப்படின்னா ஜோதிலிங்கம் தான் சார். நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு காலத்தில் ஜோ சிவன் கோயிலை நான் கால் எடுத்தே வைக்க மாட்டேன், சத்தியமாக சொல்கிறேன். நான் ஒன்லி பெருமாள் கோயில் தான் போவேன். பெருமாள் கோயிலில் மிகப்பெரிய பெருமாள் மீது அலாதி பக்தி உள்ளவன். அது பாருங்க, திருநாமம் போட்டு நான் மேலே மஞ்சள் வச்சுருக்கேன் பாருங்க. இது எப்படின்னா, சிகப்பு வந்து பணம், மஞ்சள் வந்து வெற்றி, ஞாபகம் வச்சுங்க, உடச்சி சொல்லிட்டேன். வெள்ளை வந்து என்னங்க அப்படின்னா ஆன்மீகம். அப்போ இதில் ஒரு பெரிய சூட்சம் இருக்கு. பெரு சிவன் கோயிலுக்குள்ளே நான் உள்ளே போக மாட்டேன். சொக்கு வந்து என்ன என்ன பண்ணார், பேரை வந்து அவர் பேர் மாதிரி ஆண்டாள் பி சொக்கலிங்கம் மாதிரி என்னையும் கயிலை K கோவிந்தன் மாற்றினாரு. எப்பயுமே கூட இருக்க நண்பர், கூட இருக்கிற நண்பர் வந்து நம்மளும் நல்லா இருக்கணும்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாரோ அவர் தான் சூப்பரான ஆள். நிச்சயமாக நான் ஒரே குரு தான், எனக்கு சொக்கு மட்டும்தான், வேற யார் சொன்னாலும் யார் பற்றியும் கேட்க மாட்டேன். எவ்வளோ பெரிய ஆள் சொன்னாலும் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் அதுக்கப்புறம் தான் நான் வந்து சிவன் கோயிலுக்கே உள்ளே போனேன். நிச்சயமாக ஜோதிலிங்கம் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்தையும் பார்த்துட்டேன். ஒரு வாய்ப்பு பயன்படுத்திங்க. போகிறது வரது ஃப்ளைட்டு, தமிழ் சாப்பாடு, ஏசி ரூமு நல்லா போகிறோம். அது ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாயிரம் ரூபா அந்த இதுக்கு ஜோதிலிங்கம் போகிறதுக்கு. மகாராஷ்டிராவில் அஞ்சு, மத்திய பிரதேசில் ரெண்டு, அதில் ரெண்டு ஜோதிலிங்கம் ப்ளஸ் நாலு சக்தி பீடம், அதில் அஞ்சு ஜோதிலிங்கம் நாலு சக்தி பீடம் இருக்குது. நிச்சயமாக வாங்க பயன்பெறுங்கன்னு சொல்லி இதுக்கு வரணும்னா கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் முழுக்க உலகம் முழுக்க நாங்கள் vastu கிளாஸ் எடுக்க போகிறோம். இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி மூலம் உலகத்தில் உள்ள நண்பர்கள்லாம் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Plus nine one seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி ஆறு நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பயன்பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.